பெரிய அழுத்தத்தை kanaga கொடுத்துருச்சு. அதனால வீட்டை விட்டே வெளியே வர்ற பட படங்கள்ல நடிக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி தன்னை தானே ஒரு ஒரு தனிமை சிறையில முடக்கிட்டாங்க. சமீபத்துல கூட ஒரு kutty padmini கூட அவங்கள போய் தேடி கண்டுபிடிச்சு பார்த்து ஆறுதல் பண்ணிட்டு வந்தாங்க. அவரு ஹைலி ஒரு டிப்ரெஷன்ல அந்த மாதிரியான ஒரு முடிவை எடுத்துட்டாங்க. ஒரு உச்சத்துல இருந்த அவங்களும் வந்து நிறைய இன்ஃபுளுன்ஸ் உள்ள ஒரு நடிகை தான். அந்த செய்தி அந்த நேரங்கள் ரெண்டு விதமா பார்க்கப்பட்டது. அது ஒரு படப்பிடிப்புக்காக நடத்தப்பட்ட செய்தி அப்படின்ற ஒரு செய்தி சொன்னாங்க. இன்னொரு செஞ்சு அப்படி உண்மையிலேயே பண்ணிட்டு கடத்திட்டு போனாங்கிற ஒரு செய்தி இருந்தது. ரெண்டு விதமா பேசப்பட்டது. நம்ம என்ன நினைக்கிறோம்னா, தேவிகா அவர்கள் ஒரு அந்த மாதிரியான ஜாதகம் ஜோசியத்து மேல நம்பிக்கை இருக்கு. இந்த மாதிரியான ஒரு திருமணம் பண்ணா அவங்களுக்கு அந்த தோஷம் கழிஞ்சிரும், நீங்க இன்னும் நூறு வருஷத்துக்கு வாழ்வீங்க அப்படி இப்படின்னு நிறைய அவங்க அரசியல் வாழ்க்கை பிரகாசமாயிரும். சினிமாவிலையும் அந்த மாதிரியான கதைகள்லாம் நிறைய இருக்கு. அது மாதிரி நடந்திருக்க விஷயம் உருவமே மாறின மாதிரி இருக்கு. அவங்களுடைய உடம்பெல்லாம் ரொம்ப கொஞ்சம் குண்டாகி உடம்பே முகமே மாறி போய் கனகாங்கிறது நம்மளுக்கு அந்த கண்ணை வச்சுதான் தெரியுது. அந்த அளவுக்கு தன்னை வந்து தன்னைத்தானே வருத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ராமராஜனை பொறுத்த வரைக்கும் பேசிக்கா அசிஸ்டன்ட் டேரக்டரா இருந்தவர் தான். ராமநாராயணன்ட்டு அசிஸ்டன்ட் டேரக்டரா இருந்தவர் தான். அதுக்கு பிறகு அவரே முதல்ல முதல்ல ரெண்டு படம் மூணு படம் அவர் டைரக்ட் பண்ண பிறகு தானே ஹீரோ ஆறாரு.
அப்படிங்களா?
ஆமா, ராமராஜன் வந்து முதலில் மூணு படம் அவர் டைரக்ட் பண்ணார். அதுல ஹீரோ கிடையாது, ராமராஜன் ஹீரோ கிடையாது. அதற்கு
வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்க என்னதான் நடிகைகள் இன்னைக்கு வந்தா கூட kanaga வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிளாசிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க, எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். பட் அவங்க இப்ப இல்ல. பல கமெண்ட்ஸ் நீங்க பார்த்திருப்பீங்க, kanaga எங்க இருக்காங்க, அவங்களை இன்டர்வியூ எடுங்க, இப்ப அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எதனால பூட்டி இருக்கிற வீட்டுல இருந்து அவங்க வெளில வர்றது இல்லைன்னு பல கேள்விகள் இருக்குல்ல சார். அது எதனால சார்?
இல்ல, கனகாவை பொறுத்த வரைக்கும் அவங்க அம்மா ஒரு பெரிய ஒரு ஆர்டிஸ்ட் தேவிகான்னு சொல்லிட்டு அந்த காலங்களில் இன்னைக்கு இருக்கவங்களுக்கு தெரியுங்கிறதுக்காக சொல்றேன், பலருக்கு தெரிஞ்சிருக்கும். சிவாஜி, கம எம்ஜிஆர் போன்ற நடிகர் பல நடிகைகளோட இன்னைக்கு நடிகர்களோட இன்னைக்கு பீக்ல இருந்த ஒரு நடிகை தேவிகா. ரொம்ப ஒரு ஹோம்லி ஃபேஸா இருக்கக்கூடிய ஒரு நடிகை. அவங்க பரபரப்பா இருக்கிறப்ப தான் தன்னுடைய மகளை வந்து நடிக்கணும்னு அவங்க ஆசைப்படல. வாய்ப்புகள் கனகாவுக்கு தேடி வந்துச்சு. அதான் பெரிய பிளஸ். கனகாவுக்கும் நடிக்கணுங்கிற ஆசையே கிடையாது, அவங்க அம்மாவுக்கும் மகளை வந்து நடிக்க வைக்கணும் ஆசையே கிடையாது. ஆனா கனகாவை பாக்குறப்ப எல்லாம் வந்து ஒரு ஹோம்லியான ஃபேஸா இருக்கு, தமிழ்நாட்டின் முகமா இருக்கு அப்படின்னு நிறைய வாய்ப்புகள் தெலுங்குல இருந்து, மலையாளத்துல இருந்து, தமிழ்ல இருந்து நிறைய வாய்ப்புகள் வந்துச்சு. அப்படி ஒரு வந்தப்ப தெலுங்கு வாய்ப்புகள் முதல்ல வந்து தெலுங்குல இன்ட்ரடியூஸ் ஆகிறாங்க. அப்புறம் தமிழ்ல வந்து கரகாட்டக்காரன் தான் அவங்களுக்கு பெரிய அளவுல பேசப்பட்ட படமா போச்சு. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் போச்சு படம். அந்த நேரங்கள் நிறைய முரளி, ராமராஜன், ரஜினிகாந்த் அவரோட சேர்ந்த அதிசய பிறவி நிறைய படங்கள் பண்ணிட்டே இருந்தாங்க தொடர்ந்து. அதற்கு ஒரு குடும்பத்தில் உள்ள ஒரு பிரச்சனை வந்துச்சு. அவங்க அம்மா மறைவுக்கு பிறகு அவங்க அப்பாவுக்கும் இவருக்கும் சொத்து தகராறு பிரச்சனை வந்துச்சு. அவங்க அப்பா வந்து என்னை வந்து மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு, சொத்துக்காக என்னை வந்து காயப்படுத்துறாரு அப்படின்னு நிறைய மாறி மாறி பிரஸ் மீட் வச்சாங்க, மாறி மாறி குற்றச்சாட்டு வச்சாங்க, மாறி மாறி கோர்ட்டுக்கு போனாங்க. இதுல அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அம்மா இறந்தது ஒரு பக்கம், அப்பாவுக்கும் இவருக்கும் சொத்து பிரச்சனை எல்லாம் சேர்ந்து ஒரு மன ரீதியான ஒரு பெரிய அழுத்தத்தை kanaga கொடுத்துருச்சு. அதனால வீட்டை விட்டே வெளியே வர்ற பட படங்கள்ல நடிக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி தன்னை தானே ஒரு ஒரு தனிமை சிறையில முடக்கிட்டாங்க. சமீபத்துல கூட ஒரு kutty padmini கூட அவங்கள போய் தேடி கண்டுபிடிச்சு பார்த்து ஆறுதல் பண்ணிட்டு வந்தாங்க. அவரு ஹைலி ஒரு டிப்ரெஷன்ல அந்த மாதிரியான ஒரு முடிவை எடுத்துட்டாங்க. ஒரு உச்சத்துல இருந்த ஒரு செல்ல குழந்தையா அம்மாவுக்கு இருந்ததும், அம்மா மறைவு, சொத்து பிரச்சனை, அப்பாவோட பிரச்சனை, கோர்ட்டு வழக்குகள் அப்படிங்கும் போது எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு டிப்ரெஷனை கிரியேட் பண்ணிடுச்சு. இதுக்கெல்லாம் ஒரு திருமணமும் பண்ணி அந்த திருமணமும் ஒரு ஃபெயிலியர்ல முடிஞ்சிருச்சு. ஒரு அமெரிக்காவை சேர்ந்த ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் திருமணம் பண்ணி அந்த வாழ்க்கையும் ஒரு தோல்வியா முடிஞ்சிருச்சு. இப்படி எல்லா தோல்விகளும் மொத்தமா சேர்ந்தது ஒட்டு மொத்தமா அவங்கள மடக்கி போட்டுருச்சு. அதுல இருந்து மீண்டு எந்திரிச்சு அவங்களால வர முடியல. ஆறுதல் சொல்றதுக்கு ஆள் இல்லை. அவங்க அப்பா ஒரு பக்கம், அங்க அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் பிரச்சனை, அம்மா இறந்து போயிட்டாங்க, திருமண வாழ்க்கையில ஃபெயிலியர் அப்படிங்கும்போது ஒட்டுமொத்தமா அவங்களால அடுத்து அதுல இருந்து எந்திரிச்சு வர்றதுக்கு முடியல. அதனால தன்னை தன்னை வந்து ஒரு தனிமைப்படுத்திக்கிட்டாங்க. இப்ப
ஆந்திரால அவங்க நடிக்கும் போது அவங்கள கடத்திட்டு போய் திருமணம் எல்லாம் செஞ்சாங்க அப்படிங்கிற நியூஸ் எல்லாம் இன்னைக்கு பரபரப்பா வந்தது, ஞாபகம் இருக்குங்களா? தெலுங்கு நாளிதழ்கள்லயே அன்னைக்கு பரபரப்பா பேசப்பட்டது.
ஆமா, அப்படி ஒரு செய்தி வந்துச்சு. பட் அதுக்கு முன்னாடி இதுல தேவிகா அவர்களுக்கு தெலுங்குலையும் பெரிய செல்வாக்குள்ள ஒரு நடிகை. நம்ம எப்படி தமிழ்நாட்டுல ஜெயலலிதா அவர்கள் அந்த காலகட்டத்தில் இருந்தாரோ அதே மாதிரி தெலுங்குலையும் அவங்க அம்மாவும் பெரிய ஆள் தான். அவங்களும் வந்து நிறைய இன்ஃபுளுன்ஸ் உள்ள ஒரு நடிகை தான். அந்த செய்தி அந்த நேரங்கள் ரெண்டு விதமா பார்க்கப்பட்டது. அது ஒரு படப்பிடிப்புக்காக நடத்தப்பட்ட செய்தி அப்படின்ற ஒரு செய்தி சொன்னாங்க. ஒன்னொரு செஞ்சு அப்படி உண்மையிலேயே பண்ணிட்டு கடத்திட்டு போனாங்கிற ஒரு செய்தி இருந்தது. ரெண்டு விதமா பேசப்பட்டது. நம்ம என்ன நினைக்கிறோம்னா, தேவிகா அவர்கள் ஒரு இன்ஃபுளுன்ஸ்ல இருந்த ஒரு நடிகை, நே தேவைப்பட்ட அங்க இருக்கக்கூடிய பெரிய ஜாமவான்களை உடனே தொடர்பு கொண்டு பேசக்கூடிய அளவுக்கு அவங்களும் ஒரு பவர்ஃபுல்லா ஒரு பெரிய நடிகையா இருந்தவங்க. அப்படிங்கும் போது இது கடத்தல் சம்பவம் ஒரு படப்பிடிப்புக்காக நடத்தப்பட்டது, அது ஒரு பரபரப்புக்காக எழுதப்பட்ட செய்தியா தான் நான் பாக்குறேன்.
அன்னைக்கு பெரிய அரசியல் பிரமுகர் தான் ஜோசியர் சொன்னார்னு இவங்களை கொண்டு போயிட்டு அன்னைக்கு திருமணம் செஞ்சார்லாம் சொல்லப்பட்டது சார். அந்த அரசியல் பிரமுகரை மீறி உங்களால செய்ய முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, அந்த அரசியல் பிரமுகர் இவங்களுக்கு ரொம்ப குளோஸா தான் இருக்காங்க. தேவியா அவர்களும் சேர்ந்தே கூட படங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும் போது அவங்க kanaga வை சூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அதுக்கு பிறகு நீங்க சொல்ற அந்த அரசியல் தலைவர் வந்து வேற ஒரு திருமணம் பண்ணாரு, அதனால அந்த கட்சி ரெண்டா போச்சு, அதுக்கு ஆட்சி இழந்தாரு, அதுக்கு உடல்நிலை சரியில்லாம இறந்து போனாரு அப்படிங்கிறதெல்லாம் அதுக்கு பெரிய அதுக்கு பின்னாடி உள்ள வரலாறு. ஒரு ஜோசியர் சொன்னாரு, அதுக்காக இவங்க திருமணம் பண்ணாங்க, அதுக்காக இந்த ஜாதகம் உள்ள kanaga வை கடத்திட்டு போனாங்கன்ற செய்திகள்லாம் வந்துச்சு. ஆனா kanaga வை அப்படி செஞ்சிருக்க முடியாது. ஏன்னா அவங்க அம்மாவும் அந்த அளவுல ஒரு இன்ஃபுளுன்ஸான ஆள் தான் அங்க. அது வந்து ஒரு வதந்தியா தான் அந்த நேரத்துல பார்க்கப்பட்டது.
இப்ப இந்த சீன் தான் வந்து பாத்தீங்கன்னா கோ படத்துல டைரக்டர் வச்சிருப்பாரோ,
இல்ல இருக்கும், நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. பல அரசியல்வாதிகளுக்கு பல சென்டிமெண்ட் இருக்கு. இந்த சிலருக்கு அந்த மாதிரியான ஜாதகம் ஜோசியத்து மேல நம்பிக்கை இருக்கு. இந்த மாதிரியான ஒரு திருமணம் பண்ணா அவங்களுக்கு அந்த தோஷம் கழிஞ்சிரும், நீங்க இன்னும் நூறு வருஷத்துக்கு வாழ்வீங்க அப்படி இப்படின்னு நிறைய அவங்க அரசியல் வாழ்க்கை பிரகாசமாயிரும். சினிமாவிலையும் அந்த மாதிரியான கதைகள்லாம் நிறைய இருக்கு. அது மாதிரி நடந்திருக்க விஷயங்கள்லாம் அவ்வளவு இருக்க ஒழிய கனகாவுக்கு அது நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. ஏன்னா கனகாவுடைய அம்மாவும் ஒரு ஒரு இன்ஃபுளுன்ஸான ஆள் தான். அப்படிங்கும்போது கனகாவுக்கு நடந்திருக்கிறது வாய்ப்பு கம்மி. தமிழ்ல வந்து kanaga வந்து நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்கா. த கனகாவை வந்து ஒரு ஒரு டைரக்டர் ரொம்ப லவ் பண்ணார், விரும்பினார். அவருடைய முதல் படத்துக்கே kanaga தான் புக் பண்ணாரு, படம் பண்ணாரு. திருமணம் பண்ணிக்கிறதுன்னு நினைச்சாரு. பட் கால சூழ்நிலையில அவர் பண்ண முடியல. அதற்கு பிறகு ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஒரு ஒரு மா ஆண் மாப்பிள்ளையை பார்த்து திருமணம் பண்ணாங்க. அதுவும் அந்த வாழ்க்கையும் கனகாவுக்கு பெருசா அமையல.
ஏன் சார் அவரு கொஞ்ச நாட்கள்ல அவங்களை விட்டு பிரிஞ்சுட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
இல்ல இங்க அந்த அமெரிக்காவில போய் அவங்களால இருக்க முடியல. அதுவும் இல்லாம அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள என்ன மனஸ்தாபம்னு தெரியல. கொஞ்ச நாள்லயே அந்த திருமணம் வந்து பிரிவாயிருச்சு.
அதுக்கப்புறமா தான் ஆண்களே நம்புறதை அவங்க விட்டுட்டாங்களோ அப்படின்ற மாதிரி.
ஆமா, அவங்க அப்பாவால ஒரு பிரச்சனை. அவங்க அப்பாவுக்கும் இவருக்கும் ஒரு சொத்து பிரச்சனைகள் ஒண்ணு இருக்கு. திருமண வாழ்க்கையில் அவரும் ஒரு ஆண் ஏமாத்திருக்காரு அப்படிங்கிற ஒட்டுமொத்தமாவே வந்து அவங்களால அது வந்து எந்திரிச்சு வர முடியல. ஆண் சமூகமே இப்படித்தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலைக்கு வந்துட்டு ஒரு ஒரு தனிமையில இருக்கிறாங்க. ஒரு பெரிய பங்களாவில தனிமையில அவங்களே இருந்துக்கிட்டு ஒரு சமையல் பண்ணிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு தன்னைத்தானே வெளியுலகத்துக்கு காட்டிக்கிற கூடாத அளவுக்கு இருக்கிறாங்க. அன்னைக்கு சமீபத்துல ஒரு வீடியோ போட்டோ கூட வந்துச்சு ரொம்ப நாளைக்கு முன்னாடி. உருவமே மாறின மாதிரி இருக்கு. அவங்களுடைய உடம்பெல்லாம் ரொம்ப கொஞ்சம் குண்டாகி உடம்பே முகமே மாறி போய் கனகாங்கிறது நம்மளுக்கு அந்த கண்ணை வச்சுதான் தெரியுது. அந்த அளவுக்கு தன்னை வந்து தன்னைத்தானே வருத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ராமராஜன் சொன்னார், முதல் முதல்ல கனகாவை நான் தான் இன்ட்ரடியூஸ் பண்றதா இருந்தேன், ஆனா அவங்க வந்து என்ன நடிக்க ஒத்துக்கல அப்படின்னு சொன்னாங்க. உண்மையா அது
ஆமா, ராமராஜனை பொறுத்த வரைக்கும் பேசிக்கா அசிஸ்டன்ட் டேரக்டரா இருந்தவர் தான். ராமநாராயணன்ட்டு அசிஸ்டன்ட் டேரக்டரா இருந்தவர் தான். அதுக்கு பிறகு அவரே முதல்ல முதல்ல ரெண்டு படம் மூணு படம் அவர் டைரக்ட் பண்ண பிறகு தானே ஹீரோ ஆறாரு.
அப்படிங்களா?
ஆமா, ராமராஜன் வந்து முதலில் மூணு படம் அவர் டைரக்ட் பண்ணார். அதுல ஹீரோ கிடையாது, ராமராஜன் ஹீரோ கிடையாது. அதற்கு பிறகுதான் அவர் ஹீரோவா வந்து கமிட் பண்றாங்க. அதனால என்னன்னா அவர் பேசிக்கா ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர், டைரக்டர், அதற்கு பிறகுதான் அவர் ஹீரோ ஆகிறார். கூட இருக்கவங்களை சேர்ந்து நடிக்க சொன்னதுனாலதான் ஹீரோ ஆகிறார். அதுக்கு பிறகுதான் வந்து kanaga வந்து அப்ப பீக்ல இருக்கிறாங்க. அப்பதான் அப்கமிங்ல ஒரு நல்ல நல்ல படங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ராமராஜனோட சேர்ந்து நடிக்கிறதுக்கு கொஞ்சம் தயக்கம் காட்டினாங்க. பட் கதையை கேட்டு ஒத்துக்கிட்டாங்க. கதையை கேட்டு ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கு கரகாட்டக்காரனுக்கு பிறகு ராமராஜன் kanaga காம்பினேஷன் வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு பிரிக்க முடியாத ஜோடி ஆயிடுச்சு. அந்த காம்பினேஷன் பெரிய வெற்றி படங்கள் தொடர்ந்து கொடுத்தாங்க நிறைய படங்கள்.
இப்போ கன kanaga அவங்க அம்மா இருக்காங்களா சார், அவங்க விட்டு போனதுனால கூட, அவங்களோட கணவர் விட்டு போனதுனால கூட இவங்க டிப்ரெஷன்ல போயிட்டாங்களா? ஏன்னா அவங்களுக்கும் ஒரு வாழ்க்கை அமையாம போயிடுச்சு, இவங்களுக்கும் ஒரு வாழ்க்கை அமையாம போயிடுச்சு.
இல்ல அது இல்ல அவங்க உடல்நிலை சரியில்லாம இறந்தாங்க. கனா அவங்க அம்மா இருக்கிற வரைக்கும் kanaga நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அவங்க அம்மா இறந்த பிறகு சொத்து பிரச்சனைகள் வருது. அவங்க அப்பாவுக்கும் கனகாவுக்கும் ஒரு பிரச்சனை வருது. அதனால ஒரு பிரச்சனை, அம்மா இறந்து போன ஒரு சோகம். அதனால திரும்பி அவங்க என்ன பண்ணிருக்கணும்னா அதை ஓவர் கம் பண்ணி வர்றதுக்கு திருப்பி படங்கள் நடிச்சிருக்கணும். நடிச்சிருந்தாங்கன்னா டெய்லி ஷூட்டிங் போயிருப்பாங்க, வேற வேற மைண்டு மாறி இருக்கும். அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இதுல அதவே திருப்பி திருப்பி நினைச்சு டிப்ரெஷன் ஆகி வீட்டுக்குள்ள தனியா தன்னைத்தானே இருக்க பழகிட்டாங்க, ஆரம்பிச்சுட்டாங்க. அது பெரிய அளவுல அவங்களுக்கு ஒரு பாதிப்பை மேலும் மேலும் கொண்டு போய் கொடுத்துருச்சு.
அடிக்கடி இந்த இடத்த யாரோ சுத்தி வராங்க, எனக்கு கொலை மிரட்டல்கள்லாம் விடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க பேசிட்டு இருந்தது உண்மைதானா?
ஆமா, அவங்க அப்பாவுக்கும் அவருக்கு உள்ள ஒரு பிரச்சனை, சொத்து தகராறு, பல கோடி ரூபாய் உள்ள சொத்துக்கள் இருக்காங்க. டி நகர்ல ஒரு வீடு இருக்கு, ஆரியபுரத்துல பங்களா இருக்கு, இந்த மாதிரி நிறைய சொத்துக்கள் இருக்கு. அந்த சொத்துக்கள்னால நம்ம அபகரிச்சிருவாங்களோங்கிற ஒரு அவங்களுக்கு ஒரு பயம், ஒரு இன்செக்யூர் ஃபீல் இருக்கு அவங்களுக்கு. அதனாலதான் பாத்தீங்கன்னா வீட்டுல தனிமையில இருந்துகிட்டு ஒரு பாதுகாப்போட ஒரு ரெண்டு வாட்ச்மேன் போட்டுட்டு அந்த மாதிரி உட்காந்துருக்குறாங்க. ஆனா அதை ஓவர் கம் பண்ணி வர்றதுக்கு அவங்க நடிக்க ஆரம்பிச்சிருக்கணும். நடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா அதை அதை ஓவர் கம் பண்ணி வந்திருப்பாங்க. ஏன்னா நடிகைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு ஒரு பெரிய ஒரு சோகமான ஒரு ஃபிளாஷ்பேக் இருக்கும். அதெல்லாம் இல்லை நீங்க ஓவர் ஓவர் கம் பண்ணி நீங்க சமீபத்துல இருக்கக்கூடிய நடிகை பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று நான்கு காதலை தள்ளி வந்து நீங்க கல்யாணம் பண்ணி ரெண்டு குழந்தைகளோட இருக்கிறாங்க. நமக்கு தெரியும் அவங்க எத்தனை காதலை தாண்டி வந்தாங்கன்னு. பட் அந்த மாதிரியான காதல்லாம் வந்து தாண்டி வர்றதெல்லாம் சில பேர் ஆஹ் மொத்தத்துக்கு உடஞ்சு போயிருப்பாங்க. ஆனா அதை ஓவர் கம் பண்ணி வந்துடுறாங்கல்ல. அடுத்து ஆஹ் சினிமாவில் நடிக்க ஆரம்பிச்சாங்க.
சினிமால நடிக்க ஆரம்பிச்சாங்க.
அது என்னன்னா அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டே வந்து அதுதான். நீங்க ஒரு பிரச்சனையில மாட்டிட்டுனா அது வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு டப்புன்னு ஒரு ரெண்டு படம் கமிட் பண்ணிட்டோம், ஷூட்டிங் போயிட்டோம் அப்படின்னு அது அதுல அவங்க டைவர்ட் ஆயிட்டாங்கன்னா அந்த பழைய விஷயங்கள் மறந்துடுவாங்க. திருப்பி அதவே நினைச்சுக்கிட்டு அதுல போய் உட்காந்துட்டாங்கன்னா மொத்தத்துக்கு அப்படி லாக் ஆயிடுவாங்க. kanaga அதுல இருந்து ஓவர் கம் பண்ணி வர்றதுக்கு அவங்களே முயற்சி பண்ணல. அந்த பிரச்சனை அவங்களுக்கு மேலும் மேலும் டிப்ரெஷன் ஆகி மொத்தத்துக்கு தனிமையில போய் மாட்டிட்டாங்க.
இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு தேர்தல் ஒன்று நடந்தது இல்லை சார், இந்த சினிமா யூனியன் தேர்தலில். அப்போ kanaga ராமராஜன் பார்த்துட்டு அழுதுட்டாரு அப்படின்லாம் சொன்னாங்க. அது உண்மைதான் என்ன?
இல்ல அது வரல, ஆக்சுவலா வரல. வேற ஏதாவது செய்தியை பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டன்ற மாதிரி சொன்னாரு ஒழிய அந்த ஓட்டு போடுறதுக்குலாம் அவங்க வரல.
இல்லை, அவங்க போனதுக்கு அப்புறமா ராமராஜன் சார் ராமராஜன் சார் கூப்பிட்டாங்க. நேர்ல போய் பார்த்தா அது kanaga அப்படின்னு இன்டர்வியூ.
இல்ல அது வந்து ராமராஜன் வந்து ஒரு இதுல செய்தியை பார்த்துட்டு தான் பார்த்துட்டு தான் பேசினேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னார்ல. அவங்க எங்கேயும் வெளியே வர்றதே கிடையாது. அவங்க எங்கேயுமே இப்போ எந்த நிகழ்ச்சிக்கு வர்றதில்ல, எதுக்குமே வர்றதில்ல, தனியாவே அந்த வீட்டுல இருக்கிறாங்க. kutty padmini அவங்க போய் சமீபத்துல பார்த்து ஒரு இன்டர்வியூல பேட்டியில பேட்டி எடுக்கல, எடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு ரெண்டு மூணு போட்டோஸ் மட்டும் எடுத்து வந்து போட்டிருந்தாங்க.
அவங்களே ஃபோன் பண்ணப்ப கூட திரும்ப ஃபோன் எடுக்கலன்னு சொல்லிட்டு கோவப்பட்டு kutty padmini பேசிட்டு இருந்தாங்க.
ஆமா, போன் எடுக்கல, அப்ப நான் வந்து நான் போய் வெளியில வெயிட் பண்ணி அப்புறம் வெளியில இருந்து வர்றப்ப நான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. யாரையுமே அவங்க சந்திக்கல அப்படின்னு. அப்புறம் அதுக்கு பிறகு அவங்க நேரடியா பார்த்த பிறகு ரொம்ப நேரம் என்கிட்ட பேசினாங்க மனம் விட்டு அப்படின்றதெல்லாம் சொன்னாங்க. அதாவது ரொம்ப யாரையும் நம்புறதுக்கு அவங்க அதை பயப்படுறாங்க. யாரும் அவங்க அப்பாவுடைய தூதுவரா வந்திருப்பாங்களோ, சொத்து பிரச்சனைகளுக்காக பேச வந்திருப்பாங்களோ, அதை வந்து வேணான்னு விலகி விலகி போறாங்க.
அவங்க அப்பா வேற ஒரு திருமணம் செஞ்சுட்டாரா சார்?
இல்ல அதை பத்தி நமக்கு தெரியல. அது அவர் கொஞ்சம் வயசானவர் தான் அவரு, அதை பத்தி நமக்கு தெரியல. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, வேற ஒரு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி kanaga குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ஓ, அதனாலதான் அந்த அவங்க இவங்களுக்கு இந்த பிரச்சனை ஆரம்பமானது.
ஆமா ஆமா,
இப்போ kanaga திரும்ப நடிக்க வருவாங்கன்னு சில பேர் சொல்றாங்க, சில பேர் டிவி சீரியல்ல நடிக்க போறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை சார்?
இல்ல, வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அவங்களோட வெல்விஷர்ஸ் நிறைய பேர் பேசிட்டு இருக்கிறாங்க, போய் பார்த்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. மீண்டும் kanaga நடிக்க வந்தாங்கன்னா ஒரு ரவுண்ட் வருவாங்க. அவங்களுக்கு ஒரு மருந்தே அந்த திருப்பி அவங்க நடிக்க வர்றதுதான். இந்த பிரச்சனையிலிருந்து அவங்க வெளியே வரணும் அப்படின்னா kanaga ரசிகர்கள், தமிழ் திரையுலகில் இருக்கக்கூடிய அவருடைய ஆதரவாளர்கள், வெல்விஷர்ஸ் எல்லாம் சொல்லக்கூடிய விஷயம், kanaga திருப்பி மீண்டு வர்றதுக்கு அவங்க ஒரே மருந்து வந்து திருப்பி நடிக்க ஆரம்பிக்கிறது தான். அவங்க நடிக்க வந்தாங்கன்னா சீரியலா இருக்கட்டும், படங்கள்ல நல்ல கேரக்டர் ரோலா இருக்கட்டும், நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதை பண்ணுவாங்களாங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம்.
அவங்க நடிச்சிட்டு இருக்கும் போதே பல நடிகர்கள் இவங்களை திருமணம் செஞ்சுக்கிறேன்னு அவங்க அம்மா கிட்ட கேட்டதெல்லாம் உண்மையா சார்?
ஆமா, நிறைய பேர் பேசினாங்க. நிறைய பேர் இந்த கனகாவை விரும்பினாங்க. ஒரு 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 உதவி இயக்குனராக இருந்து முதல் படம் பண்ணா kanaga கூட தான் பண்ணணும்னு வெயிட் பண்ணி படம் பண்ணி அந்த நடிகை கனகாவை திருமணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டாரு. நிறைய அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்கு. ஆனா எல்லாத்தையுமே வந்து kanaga தான் அதை அவாய்ட் பண்ணாங்க. சினிமாவுக்கு மட்டும் இப்போதைக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் வேற அவருக்கு திரைப்பட வாழ்க்கையெல்லாம் கொஞ்சம் கம்மியான பிறகு திருமணம் பண்ணாங்க. திருமண வாழ்க்கையும் அவங்களுக்கு பெருசா அமையல.
மீண்டும் kanaga சினிமால நடிக்க வரட்டும், அவங்களுக்கு இன்னொரு புது லைஃப் கிடைக்கட்டும்னு இது மூலமா தெரிஞ்சுக்கலாம். நன்றி சார்.